திருச்சி மாவட்டம் மகாதேவி வீராபுரேஷ் மாடு தொட்டுக்க ஆறுபடா. கரூர் பாப்பி மெட்டல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பரா. ஆ ஏன் ஆத்தாடாத்தா ஏங்க அப்பா சினிமாவில கூட இப்படி ஒரு ஓசலை பாக்கலடா.
மாவட்டம் குமாரபாளையத்தில் ஒன்று ரெண்டு இருபத்தி ஐந்து இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ள தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான.
மாவட்ட செயலாளர் அண்ணன் மதுரை செந்திலன் அவர்களும், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையின் மாநில தலைவர் ஆசிரியர் டாக்டர் பி ஆர் அவர்களும், ராமநாதபுரம் சமஸ்தான இளைய மன்னர் அண்ணன் ஆதிக்க சேதுவீரன் அவர்களும் கொடியசைத்து இந்த விழாவினை இனிதாக துவங்கி வைக்கின்றார்கள் துவங்குகிறார்கள்.
ஆச்சா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. Super super. ஆத்தாட இந்த மாடு வெட்டி விடுறது வீரர்களே. குமாரபாளையம் முத முத சாமி கும்பிடுங்க. முத முத மாடு வெட்டியாக்கு. சரி சரி, பிடிச்சாலும் அப்படி மாடை பிடிக்கணும்டா. சேலம் மாவட்டம் பி ஆர் பேரவை பழனியாபுரம் பழனிவேல் மாடு. அண்ணே தண்ணி கொண்டு வந்து கொடுங்கண்ணே கொஞ்சம். சேலம் மாவட்டம் பெரிய புத்தூர் ஒரு தட்டு தூக்கிட்டு தண்ணி தட்டு தூக்கிட்டு போங்கப்பா, ரொம்ப மோசம் பண்றீங்க. மாடு வரியா வீரர்களை எச்சரிக்கையா இருங்க. கயிறு கொண்டு வந்தா குடு, இல்லாட்டி கொடுக்காத. திருச்செங்கோடு பிஆர்டி பரந்தாமன் மாடியா ஏஆர்எஸ் செந்தில் மாடு ஒரு மிக்சி. பள்ளிப்பாளையம் சேர்மன் வழங்க ஒரு மிக்சி. பள்ளிப்பாளையம் சேர்மன் வழங்க ஒரு mixie. Tiruchengode P R D Paranthaman A R S Senthil மாடு. அழகுடா ஐயா ஐயா, என்னடா ஆச்சு? ஒரே ஆள் அழகுடா அழகுடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. குமாரபாளையமே ஆதரவு, குமாரபாளையமே ஆதரியா. மாடு வெட்டி விட்டது. சிக்ஸ் ஷாட் செவன் ஷாட். காளியம்மன் கோயில் மாடு ஆரம்பமே அமர்க்களமா இருக்கியா. குமாரபாளையம் சேர்மன் சசி டி விஜய் கண்ணன் மாடியா. மாட்டின் பேர் மருது வருது. ஏ அப்பா எந்தோன் தண்டி மாடு. ஒரு மிக்சி, ஒரு மிக்சி. பரிசு இல்லைன்னு சொல்றாங்கப்பா, சம்மதமா? அழகுடா. ஆஹா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. பரிசு கொடுத்தது.
மூணா பால் பாண்டி மாடு வருது, ஓடிப்போ. பால் பாண்டி மாடியா மெத்த வாடிப்பட்டி சேர்மன் திமுக பேரூர் கழக செயலாளர் திரு பால் பாண்டி மாடியா. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. Super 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 super. அருமையா ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட. கொலாசா கொலாசா தலைமை நொறுக்குடா தலைமை நொறுக்குடா. போச்சுடா ஓடுடா. ஆத்தாரத்தை வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டது. ஒரு மிக்சி என்னப்பா மிக்சியா சொல்லு, வாயில சொல்லுங்க. ஒரு மிக்சி கூடலிங்கம் நினைவு மதுரை மாவட்டம் கல்மேடு மெட்ரோஸ் நினைவாக ஜி எம் உதய உதய வேலு பிரகாஷ் மாடு செல்லூர் விக்கிய அரவிந்த் மாடியா. ஆளுங்கடா ஆளுங்கடா. Super super super. மாடு வெட்டி விட்டது. எச்சரிக்கை மாடு வருப்பா. வீரர்கள் எச்சரிக்காதீங்க.
இந்த சின்ன பையன் மேலே வெளியே போடா, வெளியே போ,
தூக்கிட்டு போயிருப்பீங்களா?
தயவு செய்து வெளியே போயிருங்க.
எடப்பாடி எம்ஜிஆர் சூரி குரூப்ஸ். மாட்டின் பேர் விருமன். தம்பி பிரைஸ் ஒரு மெத்த பரிசு மலை கொட்டுது. குமாரபாளையத்துல பரிசு மலை கொட்டுது, அள்ளிட்டு போ.
ஏய் ஏய் யாரா அவன்? ஏய் ஏய் வா, ஏய்.
தம்பி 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 வெளியில போக போறீங்கப்பா. அழகுடா அழகுடா. Super super. மாடு வெட்டி விட்டது. முடிஞ்சா நீ உரசி பாரு, தங்கத்தை உரசு. ஒரே ஆள் பிடி. அழகுடா வெள்ள புல்லட்டு. மாடே பத்து துண்டை பிடிக்க போயிடுச்சா. மாடு வெட்டி விட்டது. ஜெயந்த மாடியா மாட்டின் பேர் சொன்ன டை. சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு வாடா. மிக்சி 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 விட்டு விடுங்க.
தெரியல, அவர் முன்னாடி இருப்பாரு, முன்னாடி இருக்காரு.
கரந்தப்பட்டி எஸ் கே சிவன் பிரஸ் உதயமாடியா சிம்பா ஒரு மெத்த மாடு வெட்டி விடுறது. இங்க வாப்பா, பரிசு பூரா அங்கிட்டு தான் தேடுவீங்க. மேடையில பாருங்கப்பா பரிசு. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சார்பாக வந்த மாதிரி ஒரு வெள்ளி வெள்ளி காசியா சொல்லு சொல்லு. அப்படி ஒரு மிக்சி பா, ஒரு மிக்சி ஐயாயிரம் ரூபாய்.